Hello friends, welcome to my channel. வாங்க நன்னாரி சர்பத் எப்படி போடுறேன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் போட்டுடலாம். நான் வீட்டிலே எங்கள் மரத்தில் பறித்து வச்ச லெமன் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5-6 எடுத்து வச்சுருக்கேன். அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் கட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் அதை புழிஞ்சிக்கலாம். எல்லாத்தையும் இது போல் புழிஞ்சிருங்க. அடிக்கிற வெயிலுக்கு டெய்லிக்கும் நம்ம போட்டு குடிக்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடு. வாங்க இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புழிஞ்சிட்டு மண்பானையில் உள்ள தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஐஸ் க்யூப்லாம் போட்டால் பசங்களுக்கு சளி பிடிக்கிறதுனால மண்பானை தண்ணி சேர்த்துக்கலாம். நேச்சராக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள், குளு குளுன்னு இருக்கும். ஒரு பானை அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். அதை ஊற்றிக்கலாம். நன்னாரி சர்பத் வந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் நெக்ஸ்ட்டு நிறைய போட்டிங்கன்னா இதே நிறையா நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்கள். சுகர் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் போட்டால் டேஸ்ட்டு கூடுதலாக கிடைக்குங்கிறதுக்காக ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பராக கலக்கி வச்சாச்சு. இதெல்லாம் கிளாஸுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், இது போல் மாற்றிக்கோங்க. கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லோரும் குடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பர்ஃபெக்டாக வந்திருக்கு சர்பத்து. டேஸ்ட்டாக இருக்குது. வெயிலுக்கு டெய்லி போட்டு கொடுங்க பசங்களுக்கு, குளு குளுன்னு இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.